என்ன மாயா, பார்க்க ரொம்ப டயர்டாக இருக்கே. நைட்டெல்லாம் தூங்கலையா? உன் முகம் கூட கொஞ்சம் டல்லாக இருக்கே, என்ன ஆச்சு?
அதுவா, நேற்று அம்மா கூட கடைக்கு போனேன் ஜாக்கி. நிறைய வெயிலில் அலைஞ்சேனா, அதனால தான் ஃபேஸ் எல்லாம் டேன் ஆயிடுச்சு ஜாக்கி. டயர்டாகவும் இருக்குது. மாயா, இது சம்மர் சீசனில் வெயிலில் சுற்றினா இப்படி தான் ஆகும். நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸ்கின்னெல்லாம் டேமேஜ் ஆயிரும் தெரியுமா? அதான் என்ன பண்ணுறதுனே தெரியலை மீனு. ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. மாயா, கவலையை விடு. என்கிட்ட ஒரு சீக்ரெட் ஃபேஸ் மாஸ்க் இருக்குது. அதை போட்டேன்னா உன் ஃபேஸில் இருக்க டேன் எல்லாம் சரியாயிடும். ஐயையோ, ஃபேஸ் மாஸ்கா? இதெல்லாம் போட்டால் எங்கள் வீட்டில் பயங்கரமாக திட்டுவாங்க மீனு. இதுக்கெல்லாம் அலோவ் பண்ணவே மாட்டாங்க.
அது மட்டும் இல்லாமல் கண்டதையும் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணக்கூடாது மீனு, டாக்டர் அட்வைஸ் இல்லாமல். ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் கூட வரும். டேன் தானே, கொஞ்ச நாள்ல அதுவே சரியாயிரும்.
ஐயோ என்ன ஜாக்கி, நான் போய் உங்களுக்கு கண்டதையும் கெமிக்கல்ஸ் எல்லாம் சொல்லுவேனா? இது எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். யார் வேணாலும் போடலாம். ஃபேஸ்க்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. அப்படியா? அப்படி என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் மீனு? ரொம்ப சிம்பிள் ரோசி, ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். ஒன்று கடலை மாவு, இன்னொன்று ரோஸ் வாட்டர். இந்த ரெண்டு பொருளையும் தேவையான அளவுக்கு எடுத்து மிக்ஸ் பண்ணோன்னா face mask ready. Okay Meenu, ஆனால் எங்கள் வீட்டில் கடலை மாவு மட்டும்தானே இருக்குது, ரோஸ் வாட்டர்லாம் எதுவும் இல்லையே, என்ன பண்ணுறது இப்போது? நார்மல் வாட்டரே யூஸ் பண்ணிக்கலாமா? வேணாம் மாயா, நார்மல் வாட்டர் அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. ரோஸ் வாட்டர் தான் நல்லா பளிச்சுன்னு வரும். மீனுக்கிட்ட ரோஸ் வாட்டர் இருக்கும், அவள் எடுத்துகிட்டு வருவா, நீ கவலைப்படாத. ஆமாம் மாயா, என்கிட்ட ரோஸ் வாட்டர் இருக்குது, நானே உனக்கு கொடுக்குறேன். நீ கடலை மாவு மட்டும் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தால் போதும். மீனு இங்கே பாரு, நான் எங்கள் வீட்டில் இருந்த கடலை மாவு டப்பாவை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவ்வளோ தான் இருக்குது மீனு, போதுமா பாரு. இதுவே அதிகம்தான், போதும் மாயா. இப்போ நான் இந்த ஃபேஸ் மாஸ்க் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நமக்கு தேவையான அளவு கடலை மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதை கலக்கிறதுக்கு ரோஸ் வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும், இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆகிடும். தேவையான அளவு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும் அந்த ப்ரஷ்ஷை வச்சு. நமக்கு டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதுவே போதும். இப்போ பாருங்கள், நல்லபடியாக ஃபேஸ் மாஸ்க் ரெடி ஆயிடுச்சு. மாயா வந்து உட்காரு, உனக்கு அப்ளை பண்ணி விடுறேன்.
மாயா, இதெல்லாம் தேவைதானா மாயா? ஏன் இப்படி புதுசு புதுசாக பண்ணுறீங்க? எனக்கு என்னமோ இதில் இஷ்டமே இல்லை.
நீ சும்மா இரு ஜாக்கி, இதெல்லாம் லேடிஸ் விஷயம், உனக்கு ஒன்றும் தெரியாது.
சரி, என்னமோ பண்ணுங்க, நான் சொன்னால் கேட்கவா போறீங்க?
ஓகே மாயா, இப்போ அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். உனக்கு அப்ளை பண்ணும்போது ஏதாவது இச்சிங்காக இருந்துச்சுன்னா சொல்லு.
அதெல்லாம் ஒரு இச்சிங்கும் இல்லை மீனு. அப்படி ஏதாவது இருந்தால் நான் சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபேஸ் பேக்லாம் போட்டதே இல்லை மீனு. ரோசி, அபி, நீங்களும் வேணால் அப்ளை பண்ணி பாருங்கள். செம்ம ஜில்லுன்னு இருக்குது தெரியுமா? ஆமாம் மாயா, நம்ம ரோஸ் வாட்டர் ஆட் பண்ணுறதுனால ஜில்லுன்னு தான் இருக்கும். சரி, அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுரு மாயா. நம்ம ட்ரை ஆனதும் வாஷ் பண்ணிக்கலாம், சரியா? மீனு, மாயாவை பார்த்தா எனக்கும் ஆசையாக இருக்குது. எனக்கும் அப்ளை பண்ணி விடு மீனு, நானும் போட்டுக்கிறேன். ஓகே ரோசி, வந்து உட்காரு. மாயாவுக்கு மிக்ஸ் பண்ணதே இன்னும் மிச்சம் இருக்குது. அதுலேருந்து நான் உனக்கு அப்ளை பண்ணி விடுறேன். மீனு, எனக்கும் இதுதான் ஃபஸ்ட் டைம். எனக்கு கம்மியாகவே அப்ளை பண்ணு மீனு. ட்ரையல் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா நான் நெக்ஸ்ட் டைம் நிறைய போட்டுக்கிறேன். ஒன்றும் ஆகாது ரோசி, உனக்கு அப்ளை பண்ணியாச்சு. நீயும் போய் நல்லா ட்ரை பண்ண விடு. மீனு, உண்மையிலே இதை போட்டால் எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராதுல்ல? அதெல்லாம் ஒன்றும் வராது அபி. ஜாக்கி சொல்கிறத கேட்டு பயந்துட்டு இருக்காத. இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கு, நீயும் அப்ளை பண்ணி. ஓகே மீனு, அப்போ நானும் போட்டுக்கிறேன். ஐயோ மீனு, போது, நிறுத்து நிறுத்து. என் கண்ணுக்குள்ளெல்லாம் கடலை மாவா ஆயிடுச்சு. நிறுத்து நிறுத்து. ஐயையோ சாரி அபி, தெரியாமல் பட்டுருச்சு. நான் இப்போ க்ளீன் பண்ணி விடுறேன். ஒன்றும் தேவையில்லை மீனு, நீ வேணும்னு தான் பண்ண. நேற்று நடந்த பாப்கார்ன் பிரச்சனையை மனசில் வச்சுட்டு இந்த மாதிரி நீ பழி வாங்கி. அதெல்லாம் இல்லை அபி, நான் நேற்று நடந்த பிரச்சனையை நேற்றே மறந்துட்டேன். ரொம்ப சாரி அபி. சரி, எல்லாரும் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துருங்க. ச்சே, இந்த மீனு நேரம் பார்த்து நம்மளை நல்லா பழி வாங்கிட்டா. கண்ணுக்குள்ளெல்லாம் கடலை மாவா போயிடுச்சு. ச்சே, ஐயையோ, நல்லா ட்ரை ஆயிடுச்சு. வாஷ் பண்ணவே கஷ்டமாக இருக்குது. ஹை, சூப்பராக இருந்துச்சு இந்த ஃபேஸ் பேக். இனிமேல் வாரத்தில் டூ டைம்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணணும்ப்பா. ஹே மாயா, அபி, எல்லாரும் பளிச்சுன்னு இருக்கீங்களே. நான் கூட என்னவோ நினச்சேன். இந்த ஃபேஸ் பேக் நல்லா ஒர்க் ஆகுதுப்பா. ஆமாம் மோனி, டேனெல்லாம் ரிமூவ் பண்ணுறதோட நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.